புருஷனுக்கு கடைக்கு வரவங்களாம் அங்கிள்னு கூப்பிட்றாங்களாம். அங்கிள்னு கூப்பிடாத என்ன கூப்பிடணும்னு கேட்டால் மாமான்னு கூப்பிடணுமா? உனக்கு ரொம்ப தாண்டா பேராசை உனக்கு.
இல்லை அங்கிள்னு கூப்பிட்டா ஒரு மாதிரி.
ஆ ஏதோ மச்சின்ச்சிங்க பொண்டாட்டியை வந்து மாமான்னு கூப்பிடும்.
ஆஹா,
அவனுக்கு வர்றவங்களாம் மா மாமான்னு கூப்பிடுவாங்க.
ஒருத்தி கூப்பிடுவா மாமான்னு, மாமா அப்படின்வா, நல்லா இருக்கும்.
எல்லாரும் என்ன உன்னை வச்சு நகராங்க. அந்த என்னது இது கூமாம்பட்டியிலேருந்து எங்க அப்படின்றாரு. அந்த மாரி உனக்கு மாமான்னு கூப்பிடணுமா உன் மூஞ்சிக்கு?
அவ்வளோ அழகா அவ்வளோ அழகா தெரியுமா மாமான்னு கூப்பிடுவா. அந்த
என்னன்னா எல்லாரும் வச்சு நகராங்க உனக்கு மாமா மாமான்னு கூப்பிடுறதுக்கு. ஆ
அங்கிள் அங்கிள் என்ன அசிங்கப்பத்தீங்க?
ஐயய்யா, மன்மதன் குஞ்சி நீ.
ஏய், அது கெட்ட வார்த்தடி அது.
கெட்ட வார்த்தை நானா எந்த வார்த்தை நானா உனக்கு? அப்படிதான் சொல்லுவாங்க.
என்ன
இதோட அசிங்கமாலாம் பேசுறாங்க. நான் மன்மதன் குஞ்சு சொன்னது இது ஆயிடுச்சு. இருக்கிறது தானே சொன்னேன் நான், இல்லாத சொல்லலைல்ல.
தயவுசெய்து யாரும் அங்கிள் மட்டும் சொல்லாதீங்க, மன வருத்தமா இருக்குது.
என்னையும் தாங்க வந்து என்ன சொல்லுவாங்க, இவ்வளோ பெரிய என்னோட பெரிய பெரிய எரும மாடுங்களா, செம்ம குண்டு.
இவளை விட பெரிய எருமை ஒன்று வரும், அது வந்து ஆன்ட்டி ஆன்ட்டின்னு நூறு வாட்டி கூப்பிடும்.
எனக்கு என்ன வயசு இருக்கும்னா
எனக்கு சந்தோஷமா இருக்கும்.
ஆன்ட்டி ஆன்ட்டின்னு கூப்பிட்றதுக்கு ஆன்ட்டி மாரியா இருக்கிறேன் நான். சில பேருக்கு இப்போ ஆன்ட்டின்னு உடனே குளு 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 குளுன்னு இருக்கும். பரவாயில்ல, ஓகே கூப்பிடுங்க. வயசாகுனா அப்படி தான் கூப்பிடுவாங்க. முப்பது வயசுக்கு மேலே ஆயிடுச்சுன்னா ஆன்ட்டி அங்கிள் தான். சின்ன குஞ்சு மாரியா கூப்பிடுவாங்க உனக்கு.
ஆமா, கூப்பிட்டு தான் அவனை. பின்ன வயசான ஆளா நானு?
கடைக்கு வந்தால் இருக்கிற பொம்பளைங்களெல்லாம் பேசி நீ கரெக்ட் பண்ணணும்னு பார்க்குற. ஒருத்தி கூட ஒன்றும் கரெக்ட் ஆகிற மாரி இங்கே தெரியல.
எல்லாம் வயசானவங்களா வந்தா நான்
நீ நீ கரெக்ட் பண்ணு, உன்னை கரெக்ட் பண்ணி விட்டு போயிடுவாங்க இங்கே இருக்கிறவங்க. இருக்கிற ஏரியா அந்த மாதிரி.
கிட்னி திருடிடுவாங்க. கம்முனு.
காலை வணக்கம் மக்களே. எல்லாமே பேசிட்டு லாஸ்ட்டில் சொல்கிறேன்.
உன் வணக்கத்தை என்னத்த பண்றது உனக்கு?
நிறைய பேர் ஸோ இது ஒரு சும்மா ஒரு ஃபன் காமெடி பண்ணோம். வரவங்களாம் அப்படி தான் சொல்கிறாங்க, அது உண்மைதான். இருந்தாலும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ரெகுலர் வீடியோ உங்களுக்கு வரும். நான் இன்னைக்குன்னு பார்த்தா குழந்தைங்களுக்கு சனிக்கிழமை கொஞ்சம் டல்லாக தான் இருக்கும். நமக்கு எங்கன்னா கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்னு நினச்சேன்.
ம்
பார்த்தா காலையிலேயே ப
பார்த்தா வான மூட்டமே டல்லாக தான் இருக்குது. மழை நைட்டு செம்ம மழை.
சரி வீட்லேயே இருந்துட்டு ஒரு மாதிரியா இருக்குது. நம்ம கொஞ்சம் காத்தோட்டமாக வெளியிலாச்சும் போயிட்டு வரலான்னு பார்த்தேன். மழை
காத்தோட்டமா ஃபேன் ஓடுதாம்மா, ஃபேன்ல இருக்கலாமா? இது என்ன வெளியே போனாதான் உங்களுக்கு காத்து வருமா?
மழை உனக்கு வீட்டை விட்டு எங்கேயோ போக மாட்டேன். பொம்பளை மாரியே வீட்டுலேயே பூந்துருந்தா வெளி உலகம் போய் பார்க்கணும் எப்படி இருக்குதுன்னு, அப்போ தான் தெரியும்.
ம்
மாங்காய் ஒன்று போயிடுச்சா?
ஆ மாங்காய் போயிடுச்சு. இப்போதான் வந்து தேங்காய் கூட கை பிடிச்சின்னு போய்க்குது.
காய்கறி எல்லா டைமில் காய்கறி காய்கறி காய்கறின்னு வாங்க. வாங்கின்னு வந்து போட்டால் ஒருத்தி கூட வந்து மோந்து பார்க்க மாட்டான். ஸோ ஓகே, என்னோட பாஷை எப்படி தான், நீங்கள் யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க.
இந்த மாதம் புரட்டாசிமா எல்லாம் வந்து நான்வெஜ் சாப்பிட மாட்டாங்க, எல்லாம் வெஜிடேரியன் தான்.
புரட்டாசி தான் போயிடுச்சே போன மாதத்தோட.
மீன் குழம்புல மாங்காய் போட்டால் தானே நல்லா இருக்கும்.
ஆமாம், நான்வெஜ்ஜே சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாரு எனக்கு டாக்டர்.